ஏன் இந்த இடைவெளி தமிழ்ல பொறுத்த வரைக்கும்?
எனக்கு 2வது குழந்தை நான் கன்சீவ் ஆகும்போது அப்பா, அம்மா எல்லாம் இறந்துட்டாங்க. 2 பேரும் சென்னையில இருக்கும்போது போயிட்டாங்க. அந்த டைம்ல நான் வாய்ஸ் போயிட்டு எனக்கே ரொம்ப பயம். ஸ்டுடியோக்கு போறது, பாடுறதெல்லாம் நானே எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஸ்டுடியோக்குள்ள போனா ஒரு என்னமோ ஒரு பயம் வருது. பாடுறதுக்கு அந்த டைம் சும்மா வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினச்சி நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவேன்.
உங்களுக்குள்ள இருந்த பயம் தான் அது.
ஆமாமா. நிறைய ரெக்கார்டிங்ஸ் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணியிருக்கேன்.
வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
ஓ! இப்ப மலையாளத்திலே நீங்க அறிமுகம் ஆயிட்டீங்க சிங்கராவே. லைக் இந்த மாதிரி தனியா நீங்க கேசட்ஸ் பாடுறது போக, ஸோ அங்கிருந்து தமிழுக்கு வந்தது ராஜா சார் மூலமா தான்.
ம்.
மீரா படத்துல இல்லைங்களா?
ராஜா சார் கிட்ட வந்தது ஜெயச்சந்திரன் அங்கிளோட நல்ல மனசு. அவங்க என்ன கூட்டிட்டு போகலன்னா நான் தமிழ்நாட்டுக்கே வந்திருக்க மாட்டேன்.
ஓகே.